Hello friends, இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் சூப்பு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஆட்டுக்கால் வாங்கிட்டு அதை நல்லா கழுவிக்கணும். தண்ணியில் போட்டு இப்படி வெள்ளையாக இருக்கிற மாதிரி, அது கருப்பாக இருக்கும். அது எப்படி கழுவுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுருங்க. ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சும்மா பச்சை தண்ணியில் தான் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. வச்சுருந்துட்டு பாருங்கள், ஏற்கனவே அவங்க முடியெல்லாம் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இந்த கருப்பு கருப்பாக இருக்குல்ல, இது போகிறதுக்கு பாருங்கள் கொஞ்சம் நேரம் இப்படி தண்ணியில் போட்டு வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எடுத்திங்கனாக்கா கத்தியில் லேசாக அப்படி எடுத்திங்கன்னா வந்துடும். ஆனால் அந்த சதையெல்லாம் நீங்கள் பிச்சிடக்கூடாது, அந்த சதெல்லாம் இருக்கணும். அந்த தோல் அந்த சதெல்லாம் இருக்கட்டும், அதை எடுத்துடாதீங்க, அதெல்லாம் சத்து தான் நமக்கு. ஆனால் அந்த கருப்பாக இருக்குல்ல, அது மட்டும் இல்லாமல் முடியெலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கத்தியில் லேசாக அப்படி இப்படி பண்ணால் பாருங்கள் போகுது. அந்த மாதிரி எடுத்துக்கணும். வெள்ளையாக அந்த மாதிரி நல்லா மூணு நாலு தடவை அந்த மாதிரி கழுவிட்டு நல்ல தண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சுத்தமாக இருக்கணும். இதில் ரொம்ப நல்லா நிறைய சத்துக்கள் இருக்குது, குடலுக்கு ரொம்ப நல்லது. இப்போது பூண்டு நல்லா ஒரு கட்டி அந்த மாதிரி இருக்கும்ல, அதை எடுத்துகிட்டு தோல் உரித்து எடுத்திருக்கேன். இப்போ நான் செய்ய போகிற மெத்தடில் செஞ்சிங்கனாக்கா இஞ்சியும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு சிலர் இஞ்சிலாம் போட மாட்டாங்க சூப்புக்கு. இப்போ நான் போட்டு தான் செய்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நீங்கள் சாதத்துக்கு ரசம் மாதிரி ஊற்றியும் சாப்பிடலாம். தண்ணி குழம்பு மாதிரி அந்த மாதிரி கூட சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பு மாதிரியும் குடிச்சிக்கலாம். இதில் கருவேப்பிலை சும்மா அரை கொத்துல கருவேப்பிலை, கொத்தமல்லி ஒரு கொத்து மட்டும் போட்டு அந்த மாதிரி அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் கொர கொரப்பாக ஃபஸ்ட்டு. பாருங்கள், இப்போ இஞ்சி பூண்டு மசியணும்ல, அதனால் ஃபஸ்ட்டு ஒரு டைம் இந்த மாதிரி கொர கொரப்பாக தண்ணி ஊற்றாமல் அரைச்சிருங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதையும் போட்டுட்டு மிக்சியில் போட்டுக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு அரை தக்காளி அதில் போட்டுக்கிறேன். இது வந்து நம்ம ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், சாதத்துக்கும் ஆகும். அப்படி இல்லைன்னா நம்ம சூப்பாகவும் குடிச்சிக்கலாம். ரெண்டு இதாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போது எப்படி செய்கிறது அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணலாம். குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் க ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சூப்புக்கெலாம் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் அளவு விட்டால் போதும், ரொம்ப விட வேண்டாம். எங்களுக்கு அந்த கறிக்குழம்பு வாசம் மாதிரி அந்த சூப் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் பட்டை போட்டுக்கிட்டேன். ஒரு சின்ன பட்டையை எடுத்து அதை மூணாக சும்மா பீஸ் பீஸாக போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு கிராம்பு, சோம்பு சும்மா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு பிஞ்சு அளவு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது அந்த கடல் பாசின்னு சொல்லுவோம்ல, கல்பாசின்னு அந்த இலை, அது கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு சின்ன பிட்டு மட்டும் போடுங்க எல்லாமே. கருவேப்பிலை போட்டுக்கலாம் ஒரு கொத்து. அரை வெங்காயம் போட்டிருக்கேன். இவ்வளவு தான். இதெல்லாம் போட்டு நல்லா அப்படி வதக்கி விடுங்க. இந்த ஃப்ளேவர் அந்த வாசத்தோடு நம்ம சூப்பு குடிக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா நம்ம கறி குழம்பு கறி சூப்பு குடித்த மாதிரியே இருக்காதுல்ல. அதனால தான் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு நல்லா வதக்கணும். அந்த பச்சை வாசம்லாம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கோங்க. ஏன்னா இஞ்சி பூண்டு அதெல்லாம் இருக்குல்ல, நான் இஞ்சியும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நம்ம நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி வாசம்லாம் இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது அந்த தக்காளியும் அரை தக்காளி போட்டுக்கலாம். நானே அடுத்தது அந்த காலில் வந்து குழம்பு வைப்போம் கிரேவி மாதிரி, அது எப்படின்னு அடுத்த வீடியோ சொல்லித்தரேன். இப்போது மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் சும்மா கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போடுங்க, ரொம்ப வேண்டாம். அதே மாதிரி கால் ஸ்பூன் மல்லி போடுங்க. இது எல்லாமே நம்ம போடுறது வந்து நான் தான் சொன்னேன்ல, அப்படியே தண்ணி குழம்பு மாதிரி இருக்கும், அப்படியே நல்லாயிருக்கும். சூப்பாகவும் குடிச்சிக்கலாம், நம்ம சாதத்தில் போட்டு அப்படியே நிறைய ஊற்றிட்டு கொஞ்சமாக சாதம் போட்டு அப்படி சாப்பிட்டுக்கலாம், அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஆட்டுக்காலை வந்து அதில் போட்டுடலாம், சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறத அதையும் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், நல்லா ஆவி பறக்க அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நல்லா ரெண்டு சொம்பு தண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் ஒரு ஏழு டம்ளர் அந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறோமோ அது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. நான் இப்போ நாலு பேருக்கு கொடுக்கறதுக்காக பண்ணுறேன். உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், கல் உப்பு தான் நான் போடுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள் தண்ணி எவ்வளோ வச்சுருக்குறோன்னு. நீங்கள் அது கொதித்து வரும்போது கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். இப்போது குக்கர் மூடி போட்டு மேலே ஆவி வரணும். ஆவி வந்ததுக்கப்புறம் அந்த விசில் போடுங்க. விசில் போட்டுட்டு ஒரு ஆறு விசில் விடலாம். நம்ம அடுப்பு கம்மியாக எரியும்ல, அந்த சின்ன அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் ஒரு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு விசில் போட்டுட்டு நீங்கள் ஒரு ஆறு விசில் விடுங்க. நல்லா அது வெந்து வரணும். அந்த உள்ள உள்ள சத்துலாம் அதுக்கு வரணும். அதுக்காக நீங்கள் ஒரு ஆறு விசில் விட்டுக்கோங்க. ஊரில் கிராமத்துலலாம் நைட்டு நெருப்புலையே அப்படியே வச்சுருவாங்க. விறகடுப்பில் செஞ்சுட்டு நைட்டு ஃபுல்லாக அந்த நெருப்புலையே இருக்கும். காலையில் பார்த்தாங்கன்னா அதை எடுத்து குடிப்பாங்க. அது வெந்துக்கிட்டே இருக்கும். அந்த உள்ளே உள்ள சத்தெல்லாம் அதில் வந்துடும். இப்போ ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்குனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் திறக்கணும். மேலே விசில் வந்து ப்ரெஷரே இல்லாமல் பத்து நிமிஷம் அடங்குனதுக்கு அப்புறம் நீங்கள் திறக்கணும். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. தண்ணியும் பாருங்கள் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இப்போது அந்த காலும் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கவே ஊற்றி சாப்பிட்ற மாதிரி அப்படியே இருக்குது.
பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாருங்கள். திரும்பவும் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணிவிட்டு இப்போ அப்படியே சர்வ் பண்ணலாம். வீட்டில் உள்ளவங்களுக்கு அப்படியே ஊற்றி கொடுக்கலாம். நான் இந்த கால் வந்து சும்மா இப்போ போட்டு காமிக்கிறேன். தனியாக நம்ம அதை கிரேவி மாதிரியும் வைக்கலாம். நீங்கள் சூப்பு காலையில் குடிச்சிட்டு நைட்டே பண்ணி வச்சுட்டாக்க காலையில் குடிச்சிட்டு மதியானத்துக்கு நீங்கள் அதை கிரேவி மாதிரி குழம்பு வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மிளகுத்தூள், அது மேலே மல்லித்தூள் கொஞ்சம் போட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு காரம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அதை அப்படியே கொடுக்கலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதத்தில் கூட ரசம் மாதிரி ஊற்றி சாப்பிடலாம். அடுத்து இந்த கால் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள்.